இதயம் துடிப்பது நின்றாலும் இருந்தோர் நிமிடம் உயிரே.
இருப்பது உன்னை ரசித்திட என்று சொல்ல மல்லிகைப்பூ வாசனை கிள்ளுதடி மாமன.
மல்லிகைப்பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைஞ்சிருக்கு.
அன்று சொல்லாத உணர்வுகள் கூடும்.
இப்படி எவ்வளோ நேரம் தான் பார்த்துட்டு இருக்க போகிறேன்?
எவ்வளோ நேரம் வேணாலும்.
வெளியில் யாரோ வந்திருக்க மாதிரி இருக்கு. ப்ளீஸ்.
வந்தால் வரட்டும், உன்னை பார்க்கவா வந்திருக்காங்க. அதான் அத்தைங்க இருக்காங்கல்ல.
இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லை? எங்கள் அம்மா எங்கள் பெரியம்மா தான் வெளியில் இருக்காங்க. திருட்டுத்தனமாக ரூம்குள்ளே வந்து என்ன இதெல்லாம்? கார்த்திக்,
இதுக்கே எப்படி சொன்னா எப்படி? இனிமே நான் இங்கேயே தான் இருக்க போகிறேன்.
என்னது?
ஆமாண்டி, உன்னை பார்க்க வர்றதுக்கு அங்கேருந்து இங்கே கிளம்பி வரணும். எங்கள் மம்மியை ஏமாற்றணும், உங்கள் மம்மியை ஏமாற்றணும், உள்ளே வரணும். பெரிய ரிஸ்க்காக இருக்குது. அதெல்லாம் எதுக்கு? பெட்ரு நான் இங்கேயே இருந்துட்டா?
Are you Crazy?
ம், உன் மேலே
பொறுக்கி அடி வாங்குவேன்.
அடி வாங்குறதெல்லாம் இருக்கட்டும், நான் மட்டும்தான் உன்னை பார்க்கணும்னு ட்ரை பண்ணுறேன். உனக்கு என்ன பார்க்கணும்னு ஆசை இல்லையா?
ம்.
எது?
கார்த்திக், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பொய் சொன்னால் உடனே லிப்பில் கிஸ் பண்ணணுமா, இல்லைன்னா சாமி குத்தம் ஆகிடுமா?
யார் லிப்பில்?
யார் லிப்பாக இருந்தால் என்ன? நீ கொடுத்தாலும் நான் கொடுத்தாலும் எல்லாம் ஒன்று தானடி.
வாட்?
எப்படியும் அங்கேருந்து வரப்போகிறதில்ல. ஸோ இங்கேருந்து தான்.
கார்த்திக், இதெல்லாம் யார் சொன்னா? நீ எங்க இதெல்லாம் கற்றுக்கிற?
கற்றுக்கிறேனா? உன்னை பார்க்கும்போது தானாக தோணுது.
தோணும் தோணும்.
ஆமாண்டி, இப்போ கூட பாரு, ஏன்டா இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்க, சீக்கிரம் கொடுடான்னு தோணுது.
எனக்கும் கூட உனக்கு கொடுக்கணும் தான் தோணுது.
ஓ ரியல்லி? எங்கே கொடுப்ப?
ம், கன்னத்தில்.
ஏ ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் யோசிக்க கூடாதா? கன்னத்தில் இல்லாமல்.
பொறுக்கி அடிப்பேன்னு சொன்னேன்டா.
அதான்டி கிஸ் தானே, கிஸ் அடிப்பேன் தானே சொன்னேன்.
காட் கார்த்திக்,
கற்று கற்று நல்லா கற்று. அத்தைங்க ரெண்டு பேரும் உள்ளே வரட்டும்.
ஆமால்ல.
ஆமாவா இல்லையா? ஏதாவது ஒன்று சொல்லுடி. ஆமாம் இல்லைன்னா?
உனக்கு ஓகே சொன்னேன் ஓகே சொன்னேன், என்னை கொல்லாம கொன்னுட்டு இருக்க. ஏன்டா படுத்துற?
நீ இப்படி இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? என்னை என்னெல்லாம் பண்ணியிருப்ப, இதெல்லாம் பத்தாதுடி இன்னும்.
என்ன?
நீ கோவமாக இருக்கேன்னு ஒரு ரியாக்ஷன் கொடுக்குற பத்தியா, அப்போதான் எனக்கு உன்னை அதிகமாக லவ் பண்ணணும்னு தோணுது.
பொறுக்கி பொறுக்கி இதுக்கு தான் நான் உன்கிட்ட ஓகே சொல்லாமலே இருந்தேன். ஓகே சொல்லாம தேவையில்லாத வேலை நிறைய பார்ப்பேன். இப்போ பெர்மிஷன் வேறு கொடுத்துட்டேன்னா இல்லாத வேலை நிறைய பண்ணிட்டு இருக்கேன். முத இங்கேருந்து வெளியில் போ.
ஆஹா, ஆமாம், உள்ளே வந்துட்டு ஒன்றுமே பண்ணாமல் போகிறது தானே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தேன்.
எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இன்னைக்கு ஒன்றும் கிடைக்காது. வெளியில் போ.
அதையும் பார்க்கலாமா?
கார்த்திக்.
தின்ன கதின்ன த தின்ன கதின்ன.
கார்த்திக்.
ம்.
வேணாம் கார்த்திக்.
எனக்கு வேணுமே.
ப்ளீஸ் கார்த்திக். கார்த்திக்.
சக்தி.
இதயம் வேலை நிறுத்தம் செய்கின்றதே, உயிர் வலிக்கின்றதே. சாணக்கியா, சாணக்கியா, ஏதோ தந்திரம் செய்தாய். பிடித்தே நீ எந்த நெஞ்சில் இடம் பிடித்தாய். I love you தான்.
Sakthi, are you okay baby?
Karthik.
ம்.
வேண்டாம் கார்த்திக்.
மனசாட்சி இல்லாமல் பேசாத என்ன? இவ்வளோ க்யூட்டாக அழகா ரெட் கலரில் சூப்பராக இருக்கு. அது எப்படி டேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது?
பொறுக்கி பொறுக்கி வேணாண்டா.
அப்படியா? அப்போது கண்ணை திறந்து சொல்லு.
ம்.
அப்போ நான் கொடுத்துருவேன்.
வேண்டாம் கார்த்திக்.
Then open your eyes.
ம்.
<laughs> சக்தி, இந்த வாய் தானே எப்பா எப்பா எவ்வளோ பேசும். அந்த கண்ணை ரெண்டையும் உருட்டிட்டு எவ்வளோ கோவப்படுவா. இந்நேரத்துக்கு பட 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 படன்னு எவ்வளோ பேச்சு. இப்போ என்ன மேடம் ஆச்சு?
அதான் என்னை என்னமோ பண்ணிட்டியே, மொத்தமாக உன்கிட்ட சரண்டராக வச்சுட்டியே, அப்புறம் என்ன?
ஆயிட்டியா?
என்ன?
அதான் மொத்தமாக சரண்டர் ஆயிட்டியான்னு கேட்டேன்.
கார்த்திக்.
Open your eyes.
ம்.
Sakthi, open it.
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை. உனது மெல்லிடை பார்த்தேன். பெண்ணல்ல சிவந்த கன்னங்கள் ரோசா. விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன். கோடி நிலவுகள் கூடி பெண்மையானது.
மேலே படுத்துக்கலாமா? உதடுகள் உன்னது, திராவிட உதடுகள் என்னது?
அப்போ கண்ணை திறக்க மாட்டேன் அப்படிதானே? எப்படி?
ஒன்றா
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் போல்.
உதட்ட வந்து மோதம் முட்டதில்லை.
மிக கூர்மையாய் என்னை ரசித்ததும் கண்கள்தான். காணவே இமைகளை மறுப்பதா?
தீரும் நான் பன்னீர் ஊற்றினால் மாறும், தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். குளிருது, இரு உயிர் குளிருது, காதல் உறவாடி.
அப்புறம் பத்து அக்கா இங்கே பாருங்க, நாளைக்கு சேலை எடுக்க போகும்போது பிரியாணி வாங்கி தரணும். நீங்கள் பாட்டுக்க சும்மா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடாதீங்க. பிரியாணியா? வா வா, பெரிய ஆணியை வாங்கி உன் மண்டையில் அடிச்சு விட்றேன். சரிம்மா, இருக்க இருக்க லேட் ஆகிட்டே இருக்கும். நானும் கிளம்புறேன். இந்த போகிற வழியில் ஜி வீட்டில் கொடுத்துட்டு அப்படியே அந்த அக்கம் பக்கத்து ஊரெலாம் கொடுத்துட்டு வந்துடலான்னு பார்த்துட்டு இருக்கேம்மா. அதான் நேரம், அது கிளம்பட்டுமா? ஃபோன் யாரு? ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ அப்படியா, இப்போ வா. ஆ ஆ இருக்கா இருக்கா. சரி சரி, வாங்க வாங்க. ஆ சரி, அப்போ நான் வச்சிடட்டா? ஆ சரி, ஆ சரி. யார் லட்சுமி? ராணி தான்க்கா ஃபோன் பண்ணாங்க. ஏதோ இந்த பக்கம் ஏதோ வேலையாக வந்தாங்களாம், அதான் இங்கேயே வந்துட்டு போகிறேன்னாங்க. அதான் சரின்னு சொன்னேன். ஏன் ஜூஸை வச்சுட்டே இருக்கீங்க? எல்லாரும் குடிங்க.
என்ன அண்ணி, புது புது விருந்தாளிங்கெல்லாம் நிறைய பேர் வராங்க போல.
அப்படிலாம் இல்லை பெரிய பொண்ணு, கூல்ட்ரிங்க்ஸை குடி. ஏங்க்கா நீங்கள் இப்போ ஜீவி வீட்டுக்கு தானே போகிறேன் நீங்கள்? நானும் வேணா வரட்டா? நீங்கள் காரில் தானே வந்திருக்கீங்க? ஆமாம்மா, இதோ ஜீவி வீட்டில் பத்திரிக்கை கொடுத்துட்டு பக்கத்து ஊருக்குலாம் போகணும். அதான் காரில் தான் அப்படியே போய் எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்டு வந்துடலாமேன்னு காரில் தான் வந்தோம். அப்போ நானும் வந்துடுறேன்க்கா. என்னை ஜீவி வீட்டில் இறக்கி விட்றீங்களா? இது என்னம்மா கேள்வி, வா இறக்கி விடுறேன். அக்கா சொல்லு லக்ஷ்மி. என்ன திடீர்னு? திடீர்னு ஒன்றும் இல்லையே, சும்மாவே இருக்க போர் அடிக்குதுல, அதான் சரி இவங்க தான் போகிறாங்களே, நடந்து போனால் தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், காரில் போய் அங்கே போய் இறங்கிடுவேன்ல, அதான்.
உடம்பு டயர்டாக இருக்குன்னு சொன்னியே. படுத்தே கிடந்தா டயர்டாக இருந்துகிட்டே தான் இருக்கும். அதான் கொஞ்ச நேரம் அப்படியே அங்கிட்டு போயிட்டு வரலாமேன்னு பார்க்குறேன். இப்போல்லாம் அடிக்கடி அங்கேயே தான் போகிறேன். அவங்களோட ஃப்ரெண்டு இல்லை, அதான் ஃப்ரெண்டை பார்க்க அடிக்கடி ஓடிடுறாங்க போல். இதில் என்ன இருக்குது லக்ஷ்மி? ரொம்ப நாளாக பார்க்காம இருந்திருக்காங்க, இப்போ பார்த்துருக்காங்க. ரெண்டு பேரும் சிநேகிதி வேற, அதான் சரி பார்க்கலாமேன்னு போவாப்லையா இருக்கும். இதில் என்ன இருக்குது?
நீங்களும் கூட வாங்க. ஆனால் உங்களுக்கு இங்கே அதிகமாக வேலை இருக்கே. அப்படின்னும் போது இந்த வேலையை தான் நீங்கள் பார்க்க முடியும். அங்கே வர முடியுமா என்ன?
சரி சரி, உனக்கு நிறைய வேலை இருக்கும், நீ போய் வேலையை பாரு, நாங்கள் கிளம்புறோம். அக்கா. என்ன லட்சுமி, நிஜமாவே தான் சொல்கிறேன், ஒன்றும் இல்லை. நான் அங்கே போகணும்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். இவ்வளோ யாராவது ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகணும், ரெண்டு பேரும் எதாவது எழுதுகிற வேலை இருக்குன்னாலுங்க. கோயிலுக்கு போகணும்னு சொன்னோம், அதுவும் போகலை. சரி அங்கே போகணும்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் எப்படி போகிறது, நடந்து போகிறதுக்கு ஒரு மானி இருந்தது. அதான் இப்போ அக்கா வந்துட்டாங்களே, அவங்களோட காரில் போய் இறங்கிடுவேன். நீ எதுவும் நினச்சிக்காத, இருக்கிற வேலையை பாரு. அப்போ கிளம்பலாமாக்கா? ஆமாம்மா, எனக்கும் நிறைய வேலை இருக்குது. லக்ஷ்மி, அப்போ நான் கிளம்பட்டுமா? நாளைக்கு வாங்க வீட்டுக்கு. காலைல கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுங்க, அப்போ தான் நம்ம சீக்கிரம் போய் புடவை எடுத்துகிட்டு வர முடியும். கடைக்கு போனால் லேட் ஆகிடுமே, அதான் சொல்கிறேன். ஆ சரிக்கா.
என்ன சாப்பிட்றீங்க? Tea, coffee, juice?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. இப்போ தான் லக்ஷ்மி வீட்டில் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம்.
ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எப்படி சும்மா அனுப்புறது?
பரவாயில்லைங்க, இனிமேல் அடிக்கடி வரதானே போகிறோம்.
ஆமாம், எங்கே சேர காணோம்?
சொல்லிட்டு தான் வந்தேன், இது வந்துடுவான்.
ஹாய் சித்தி, வாங்க ஆண்டி, வாங்க தா.
ஆமாம்மா, என்ன இப்போல்லாம் ஆளையே காணோம், வீட்டுக்குள்ளே இருக்கிறதா? ஆளே பார்க்க முடியல. டேய், எனக்கு ஒரு டவுட்டுடா. அது எப்படிடா நீயும் உங்கள் அம்மா இவ்வளோ அழகாக இருக்கீங்க? அதுவா, அதை நான் சொல்லட்டுமா? அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாமல், அடுத்தவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு நினைக்காம, அவங்கவுங்க குடும்பம் அவங்கவுங்க பிள்ளைங்கன்னு பார்த்துட்டு வீட்டிலே இருந்தால் நல்ல கலராக வந்துடலாமா? அப்படியா? அப்போ இவன் எத்தனை பிள்ளை பெற்றிருக்கான்? அவன் பிள்ளை அவன் இருக்கனால கலராக இருக்கான்னு சொல்கிறீங்க. ஆ, என்ன முறப்பு, சும்மா எதையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. உன்னையெல்லாம் எந்த காலத்துலையுமே திருத்த முடியாது. நீ திருந்தா ஜென்மம். உங்ககிட்ட போய் சொன்னேன் பாரு, எனக்கு கிடக்கிற வேலையில இதே இப்போ ரொம்ப முக்கியம் எனக்கு. என்னம்மா உங்கள் வீட்டு பக்கம் ஆளையே காணோம்? கண்ணன் அடிக்கடி உன்னை சொல்லிகிட்டே தான் இருக்கான், என்னன்னு தெரியலம்மா இப்போல்லாம் ஆளே காணோன்னு சொல்லிட்டு. என்ன ரொம்ப பிஸியா?
இல்லை ஆண்டி, முக்கியமான ப்ராஜெக்ட் ஒர்க் போயிட்டுருக்கு, அதான் கொஞ்சம் ஒர்க்கு ஜாஸ்தியாக இருக்கு. இப்படியே சொல்லி தப்பிச்சிருங்கடா. ஏதாவது கேள்வி கேட்டால் ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்னு தூக்கிட்டு வாங்க. அங்கே ரெண்டு பேர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கானுங்க. என்னதான் அப்படி பண்ணுறீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி மூஞ்சி வாடி இருக்கு? அம்மா ஏதாவது திட்டினாளா?
ஐயோ, சாருக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட்டா? அதான் சார் அம்மாவே மறந்துட்டார் போல.
மறந்துட்டா? பொண்ணை மறந்துட்டு என்ன பண்ண போகிறான்? இங்கே இருக்கும் போதெல்லாம் உன்னை பற்றி தான் எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டு இருப்பான். அம்மா அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்கன்னு. அப்படி இருக்கவன் உன்னை மறந்துட்டு என்ன பண்ண போகிறான்?
சரிங்க வசு, லேட் ஆயிடுச்சு. நானும் ரெண்டு பக்கத்து ஊர்லலாம் போய் பத்திரிக்கை வைக்கணும். அப்போ நான் கிளம்பட்டுமா?
ஆண்டி, டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டீங்களா?
இல்லைடா, நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன். இப்போ தான் லக்ஷ்மி வீட்டில் குடிச்சிட்டு வந்தேன்றாங்க.
சித்தி, நீங்களும் கிளம்பிட்டீங்களா? ஆமாண்டா, எனக்கும் இங்கே இருக்க ஆசை தான். என்ன பண்ணுறது, அதோ மாதிரி மட்டும் தனியாக போகிறாங்க, அதான் கூட போகலான்னு. இன்னொரு நாள் வரேன்டா. லக்ஷ்மி அது எங்கே காணோம்?
அதுவா, அது இதோ சந்தியாவுக்கு கல்யாணம் பேசியிருக்காங்கல்ல, அவங்க வீட்டிலேருந்து வரேன்னு சொன்னாங்களாம். அதனால அவங்க இங்கே வரல. இருந்தா வாங்கி கிளம்பு. ஒவ்வொரு வீட்லேயும் எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருந்தா நான் எப்போ எல்லாத்தையும் பத்திரிக்கை கொடுத்து முடிக்கிறது? வசு, அப்போ நான் கிளம்பிட்டா?
ஆ சரி.
என்னடா ஒரு மாதிரி இருக்க, எதுவும் பிரச்சனையா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை சித்தி. நான் உன் சித்தி, அதை மறந்துட்டியா? ம், எனக்கு தெரியாத உன்னை பற்றி ஏதோ ஒன்று இருக்குது, ஆனால் மறைக்கிறேன். அது வந்து நான் வேணா இருக்கட்டாடா, அவங்க வேணா போட்டோம். நோ சித்தி, அதெல்லாம் வேண்டாம். I am alright. நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன். ஒன்றும் இல்லை சித்தி, லைட்டாக ஹெட்டேக்காக இருக்கு, அவ்வளோதான்.
இப்போ தான் தெரியுது சார் ஏன் வேற மாதிரி இருக்காருன்னு. எல்லாரும் நல்லா செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க, அப்படி தானே பெரிய பொண்ணு?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. எனக்கு அச்சு எப்படியோ அப்படி தான் இவனும். ரெண்டு பேரையும் ஓரளவு புரிஞ்சு வச்சுருக்கேன். எனக்கு தெரியும் ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு எதையோ மனசுக்குள்ளே போட்டுட்டு குழப்பிட்டு இருக்கான். அதான் ஃபேஸ்லேயே தெரியுதே. அதான் என்னடான்னு விசாரிச்சுட்டு இருந்தேன். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை.
அது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு கொடுத்துருக்கேன், அதனாலே தான் இருக்கும்.
ஓ அப்படியா? நான் ஈவினிங் ஒன்று வந்து பார்க்குறேன்டா, இல்லைனா ஃபோன் பண்ணுறேன். இப்போ நான் கிளம்பட்டுமா? ஆ ஓகே சித்தி, கேரி ஆன். பாய் பாய் சித்தி. அண்ணி, அப்போ நான் கிளம்புறேன். நான் கிளம்புறேங்க.
அவங்கள தொந்தரவு செய்யாமல் போயிட்டு வா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் சரி, நான் வரேன். அத்தை.
சொல்லுமா.
நீங்கள் மட்டும் தனியாக வந்தீங்க?
இல்லைம்மா, தனியாக வரல. இதோ இவங்க கூட காரில் தான் வந்தேன். அதான் யோசிச்சுட்டு இருந்தேன், தனியாக போகணுமா எப்படி போகிறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இவ்வளோ ரெண்டு பேரையும் கூப்பிடலான்னா ரெண்டு பேரும் எழுதுகிற வேலை இருக்குன்னு சொல்லிட்டாளுங்க. சரி தனியாக போகணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் இவங்க பத்திரிக்கைக்கு வந்தாங்களா, இங்கே வரேன்னு சொன்னாங்க. அவங்களோட கிளம்பி வந்துட்டேன். காரில் தாம்மா வந்தேன், இவங்க கூட தான் வந்தேன்.
ஓகே அத்தை.
ஜீவி.
என்ன போனதுக்கப்புறம் கூப்பிடுறேன்?
ம் ஒன்றும் இல்லை.
காஃபி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கோங்க தம்பி.
Thank you aunty.
பரவாயில்லம்மா,
உட்காருங்க. என்ன ரொம்ப அமைதியாக இருக்க? வீட்டில் யாருமே இல்லையா?
இருக்காங்க, பொண்ணுங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஏதோ எழுத வேண்டிய வேலை இருக்குன்னு எழுதிட்டு இருக்காளுங்க. அக்கா இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தாங்க, இப்போ தான் வெளியே கிளம்பி போனாங்க.
ஓ அப்படியா? என் மருமக வீட்டில் தான் இருக்காளா?
ஆமாம் ஆமாம், வீட்டில் தான் இருக்கா.
இந்த காஃபி அவ கொண்டு வந்தா எப்படி இருந்திருக்கும்? ச்சே, மிஸ் பண்ணிட்டோம்ல. அதனால என்ன, இன்னைக்கு அவளை பார்க்காம போகிறதில்ல. எப்படி பார்க்கறது? ஐடியா.
அப்புறம் அண்ணன் என்ன சொன்னாங்க? வீட்டில எல்லாம் பேசி முடிச்சிட்டிங்களா? அண்ணன் தான் அன்னைக்கே ஓகே சொல்லிட்டாரு. வீட்டிலலாம் பேசிகிட்டே தான் இருக்கேன். என் மருமக என்ன சொன்னா? அவ என்ன சொல்கிறது, நான் சொல்கிறது தானே. நான் சொன்னேன் சரின்னு சொல்லிட்டா. அப்படியா?
அப்படியா?
என்னடோ?
ஆமாம், I'm so sorry, கை தவறி.
அச்சோ பரவாயில்ல, இருக்கட்டும், பரவாயில்ல. ஐயோ ட்ரெஸ்லாம் ஆயிடுச்சே.
Aunty, rest room.
வாப்பா, நான் கூப்பிட்டு போகிறேன்.
ஐயோ பரவாயில்ல ஆண்டி, எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் போய்ப்பேன்.
அப்படியா? தோ ரைட்டில் போயிட்டு லெஃப்டில் திரும்பணும்னு இருக்குப்பா.
ஓ thank you aunty.
சீக்கிரம் போய் கழுவிட்டு வா.
ஓகேம்மா.
எங்க ஒரு வேஸ்ட் துணி தான் கொடுங்க, நான் க்ளீன் பண்ணிடுறேன். அச்சோ என்ன இப்படி சொல்கிறீங்க? நான் க்ளீன் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்க. இல்லைங்க பரவாயில்லைங்க, இருக்கட்டும், நான் க்ளீன் பண்ணுறேன்.
உன்னை பார்க்க வரதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது? ம், எந்த பெட்ரூம் தானே? அன்னைக்கு நம்ம வந்த போது கூட இந்த பெட்ரூம் தானே இருந்தா? யா, இந்த பெட்ரூம் தான். Hi sweet.
No no நாட்டி.
அப்படியா?
ஜீவி, அச்சோ எல்லாத்தையும் பார்த்துட்டியா?
சி, வெக்கமால.
யாருக்கு? எனக்கா உனக்கா? ஏதோ திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழைஞ்ச மாதிரி உள்ளே வந்திருக்க. அடுத்தவங்க பெட்ரூம்குள்ள வரும்போது கதவை தட்டு வரணுன்ற மேனஸ் கூட உனக்கு தெரியல. நீ என்ன பார்த்து வெக்கமா இல்லையான்னு கேட்குறியா?
அதுவும் நல்லதுதான் போச்சு. கதவை தட்டிட்டு வராம வந்தனால தானே இங்க நடக்கிற கூத்துல எனக்கு கண்ணு தெரிஞ்சிருக்கு. ஐயோ பார்த்து என்ன கோவம் வருதா? அப்போ இங்க பாத்தியில அந்த விஷயத்தை அப்படியே போய் உங்க அம்மாட்ட சொல்லு. சீ, தெரியாம தான் கேட்கிறேன், என்ன பொண்ணுடி நீ? உனக்கு வெளியில கல்யாணம் பேசிட்டு இருக்காங்க, உள்ள ஒருத்தனோட பெட்ல வெக்கமான உனக்கு? தூ. ஏய்
ஏன் நான் பார்த்துக்கிறேன். புரியலை, நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே, கல்யாணம் பண்ணிக்க போகிறவனோட தானே இருக்கேன்.
என்னடி சொன்ன?
புரியலையா? I love you.
Love you too.
ம்.
சாருக்கு இன்னும் புரியல போல பேபி.
I love you.
ஏய் பத்தலன்னு நினைக்கிறேன்.
கொன்னுடுவேன்.
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ், இன்னும் ஒன்னே ஒன்று.
ம்.
ஏய் அவன் வலிக்குதுடி, வலிக்குது.
என்ன சார், எப்பயாவது புரிஞ்சுதா இல்லை வேற ஏதாவது?
சி, உங்களை அப்புறம் வச்சுக்கிறேன்டி. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். எனக்கு வேற வேலை இருக்கு, முதல் ரூம் வந்து வெளியே போ. எது? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகேவா உனக்கு?
அவன் தான் போயிட்டான்ல, விடுங்க.
அவன் போனா எனக்கு என்ன?
விளையாடாதீங்க, அம்மா கிட்ட போய் எதுவும் சொல்லிட்டு போகிறான்.
அவன் போய் சொல்லுவான்றியா? கண்டிப்பா சொல்ல மாட்டான்.
ஏன் அப்படி?
அவன் போய் சொன்னதான் கல்யாணம் நின்றுமே. அப்படி இருக்கும்போது எப்படி சொல்லுவான்?
அப்பனா இப்போ நிற்காதா?
ஏ லூசு, உனக்கு அவனை பற்றியும் தெரியல, என்னை பற்றியும் தெரியல.
என்ன?
இங்கே நடந்ததெல்லாம் அவன் போய் அவங்க அம்மாட்டையும் உங்கள் அம்மா கிட்டையும் சொன்னால் கல்யாணம் நிற்கும். ஸோ அடுத்து என்ன நடக்கும்? நீயும் நானும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கும். அதை போய் அவன் செய்வானா?
அப்புறம்
அப்புறம் என்ன? அப்புறம் இது வரலும் 3 months 4 months time கேட்டிருப்பான் கல்யாணம் பண்ணுறதுக்கு. இப்போது அடுத்த முகூர்த்தத்துலேயே கல்யாணம் பண்ணணும்னு போய் சொல்கிறானா இல்லையான்னு மட்டும் பாரு.
என்ன உளறீங்க?
நான் உளரலடி, அதுதான் நடக்கும். வேணாலும் பாரு.
அவன் எப்படி நம்ம ரெண்டு பேர்த்தையும் இப்படி பார்த்துட்டு போய் அம்மா கிட்ட ஓகே சொல்லுவான்?
ஹே பைத்தியக்காரி, நீயும் நானும் லவ் பண்ணுறது இப்போ தான் அவனுக்கு தெரியும்னு நினைக்கிறியா? அதுதான் இல்லை, நீயும் நானும் லவ் பண்ணுறது அவனுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால தான் சார் இப்படி ஒரு பிளானே போட்டார். அப்படி இருக்கும்போது இது ஒன்றும் அவனுக்கு ஷாக்கிங்காலாம் இருக்காது.
நான் தான் லவ் பண்ணுறேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன விட்டுட்டு போக வேண்டியதானே? இன்னொருத்தனும் லவ் பண்ணுறவன் எப்படி அவனை கல்யாணம் பண்ண முடியும்?
அதான் உண்மையாக பிடிச்ச கல்யாணம் பண்ணாதானே எல்லாம் யோசிப்பான். அவன் உன்னை ஒன்றும் பிடிச்ச கல்யாணம் பண்ணலையே. எனக்கு நீ கிடைக்கக்கூடாது, உனக்கு நான் கிடைக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுக்கு என்ன தெரியும் அதுதான் பண்ணிட்டு இருக்கான்.
அதில் அவனுக்கு என்ன கிடைக்குது?
அவனுக்கு என்னன்னாலும் கிடைச்சிட்டு போட்டும். இப்போ என்ன கவனிங்க,
எது? நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
அவனை பற்றி டிஸ்கஸ் பண்ணதான் இப்போ நான் இங்கே வந்தேனா?
அதான் வந்ததுமே கொடுத்தீங்களே.
அதெல்லாம் பத்தாது.
அப்புறம்
ம்,
விடுங்க ஜீவி.
விட்டுடவா?
ஜீவி
விட்டுடவா?
நல்ல மனம் உன் போல் கிடையாது, நன்றி சொல்ல வார்த்தை எனக்கேது. எங்களை நிமிர்ந்து பார்த்திட உன் இனிய கண்ணியம் பிடி.
சொன்னால் எந்த நெஞ்சம் கையை கட்டி நிற்காதான்.
நான் அழைக்க பூமணக்க உன் முழு பார்வை நான் கண்டேன், முதல் மோட்சம் நான் கொண்டேன். மகராணியே மலர்வாணியே, இனி என் ஆவி உன் ஆவியே.
I love you.
ம்.
I love you.
ம்.
ஹே, என்ன I love you?
ம்.
நீ லவ் you சொல்லனாலும் நான் கொடுப்பேன்.
ம்.
அதுக்கு தானே திரும்ப சொல்லாமல் இருந்தேன்.
ம். ம்.
உன்ன
ஜீவி.
தூரத்தில் நீ
வந்தாலே என் மனசில் மழை அடிக்கும்.
கண்கள் காட்டாதா இசை கூட்டாதா?
பாம்பு சட சலவ செஞ்ச எட சாட்டா பீச நட உனக்கு தான்.
போதாது என்ன மயக்கம் மை விழி.
விழியை கண்டேனே, எந்தன் கனவை கண்டேனே, உந்தன் முகத்தை கண்டேனே. கொன்றாலும் கொன்றாலும் என் சொந்தம் நீதானே.
என்ன? எந்திரிங்க. GV, are you crazy?
மூடி வைத்த அழகை மனம் தத்தளித்து பறிப்பதென்ன? ஏன் வந்தாய் கண்ணுக்குள்ளே?
தேகம் என்பதென்ன ஓராடை கோபுரம்.
அழகில் சிவந்து நிற்கும் செந்தேனே.
நீ புது கட்டளைகள் விதிக்க பட்டு நடக்க இந்த உலகத்தை ஜெயித்திடுவேனே.
நான் ஆண்டு ஆசைதான் போதும் ஒலிக்கும் அடி உன் கொலுசின் ஓசைதான் நீ.
ஹலோ.
தப்பு பண்ணுறீங்க.
Look at me.
ம்.
Look at me. Baby பிடிக்கலையா?
பயமாக இருக்கு.
பயத்தை போக்கிடலாமா?
வேண்டாம் ஜிவி.
நீ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும் போதெல்லாம் வேணும் வேணும்னு என் காதில் கேட்குது.
கேட்கும் கேட்கும்.
கேட்குது.
கேட்காது.
கேட்குது.
கேட்காது.
உன்னா
GV.
I love you.
ம்.
I love you.
ம்.
Really?
ம். ஜிவி.
சைவ மொத்தம் கொடுத்தா ஒத்து போக மாட்டே, செத்து போக மாட்டேன். நேரம் என்ன கொல்லையா ஐயா. ஒரு கண்ணில் நீர் கசியா, உதட்டு வழி உசிர் கசியா, சில முறை இருக்கவும் சில முறை பிறக்கவுமா, அடாத்தோட விழுந்த என அந்த வார்த்தைகளை உறிஞ்சு போட்ட
காவல் விட்டு பிரியும் வயசு பள்ளி பாடம் சொல்லி பழ
கண்டால் சிட்டுக்குருவி துள்ளும் கண்ணுக்குள்ளே கட்டு
வீரல் பத்து தடவை கிள்ளும் பக்கம் வந்து பச்சை கிளியை அள்ளும்.
சீ போடா.
I love you.
I love you.
குழி முத்தம் வச்ச என்ன நினைச்ச?
என் நெஞ்சு மீது ஒண்ணு கேட்க நினைச்சேன். ஏழு கட்டிலுக்கும் அஞ்சாறு தொட்டிலுக்கும் சொல்ல நினைச்சேன். ஆசையெல்லாம் உன் இறுக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அணைப்பினிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே?
வலி ஒன்று வருது, உன் இமைகளை மூடிக்கொண்டு தடவு. தண்ணீர் ஊற்றியா தீரும், நான் பன்னீர் ஊற்றினால் மாறும்.
மேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும்.
குளிருது, குளிருது, இரு உயிர் குளிருது, காதல் உறவாடி.
சந்தியா, சந்தியாம்மா.